ஓம் குல தெய்வங்களே, குடும்ப தெய்வங்களே, குல முன்னோர்களே, கிராமத்து நகரத்து தேவதைகளே, முப்பத்து முக்கோடி தேவர்களே, எண்பத்தி எண்ணாயிரம் ரிசுமார்களே, இந்திராதி தேவர்களே, பதினெட்டு சித்தர்களே, எட்டு திக்கு பாலர்களே, அறுபத்தி மூன்று நாயன்மார்களே, நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று விசுவாவசு வருடம் ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி. இன்றைய நாள் மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய திதி நவமி. இன்றைய காலை ஒம்பது மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடம் வரை, பிறகு தசமி. இன்றைய நட்சத்திரம் விசாகம், காலை ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை, பிறகு அனுசம். இன்றைய நேத்திரம் ரெண்டு ஜீவன் பாதி. நாள் முழுக்க மரண யோகம் கூடிய நாள். இன்று ஆடி பதினெட்டு ஆடி பெருக்கு. நண்பர்களே, இன்றைய குளிகாதி நேரம் நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி வரை. இன்றைய குளிகை பிற்பகல் மூணு மணி முதல் நாலு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மாலை நாலு மணி முப்பது நிமிடம் முதல் ஆறு மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பகல் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய வாரசோலை மேற்கு வடமேற்கு பரிகாரம் வெள்ளம் காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை. நண்பர்களே, இன்றைய நாள் ஆடி பதினெட்டு ஆடி பெருக்கு. ஒவ்வொருத்தரும் தன்னுடைய குல தெய்வங்களை வழிபடுவதன் மூலம் சர்வ காரிய ஜெயம், மன மகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் ஏற்படும். அதே நேரத்தில் நாள் நவமி திதி காலை பத்து மணி வரை உள்ளது. நாள் முழுக்க மரண யோகம் உள்ளது. ஏத்திரை செல்பவர்கள், குளக்கரைக்கு சென்று குளிக்கும் நண்பர்கள், ஆற்றங்கரைக்கு சென்று குளிக்கும் நண்பர்கள், கடல் மார்க்கத்துக்கு செல்லும் நண்பர்கள் ஜலத்தில் இறங்கி குளிக்கும்போது மிகவும் கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டும். அதே நேரம் குலதெய்வ வழிபாட்டுக்கு மிகவும் உகந்தது. மூதாதையார் வழிபட்ட குலதெய்வங்களை இன்று வழிபடுவதன் மூலம் சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, குடும்ப ஒற்றுமை அனைத்தும் வந்து சேரும். கவனமுடனும் மிகவும் விசேஷத்துடனும் கொண்டாட வேண்டிய ஆடிப்பெருக்கு. நண்பர்களே, இன்றைய ராசி பலன் ஒவ்வொரு ராசிக்கும் அவர் சார்ந்த நட்சத்திரங்களுக்கும் என்ன பலன் என்பதனை இப்போது காண்போம். இன்று மேசராசியை பிறந்தவர்கள் மிகவும் சாதகமாகவும் சில நேர சில சிக்கல்கள் கூடியதாகவும் இருக்கும். சற்று கவனமுடன் இருந்தால் சர்வ காரிய ஜெயம், மன மகிழ்ச்சி, சாந்தம் வந்து சேரக்கூடிய நாளாக அமையக்கூடும். நண்பர்களே, மேசராசியில் அஸ்வதி நட்சத்திரம் சுமாரான பலன், எண்ணங்கள் ஈடேறும், காரிய ஜெயமாகும். பரணி நட்சத்திரம் மனசங்கட்டங்கள் உருவாகும், கவனமுடன் இருக்க வேண்டும். கிருத்திகை நட்சத்திரம் அனைத்தும் சாதகமாக முடியும். நண்பர்களே, இன்றைய ரிஷபராசி நண்பர்களுக்கு சர்வ காரிய ஜெயம், மன மகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் அனைத்தும் வந்து சேரக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையக்கூடும். ரிஷபராசியில் கிருத்திகை நட்சத்திரம் சர்வ காரிய ஜெயம் உண்டாகும். ரோகிணி நட்சத்திரம் பிறரால் அல்லது உடன் இருப்பவர்களால் உற்றார் உறவினர்கள் சிறு சிறு சங்கடங்கள் வரக்கூடும், கவனமுடன் இருக்க வேண்டும். மிருகசீரிச நட்சத்திரம் அனைத்து காரியத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக அமையும். நண்பர்களே, இன்றைய மிதுன ராசி நண்பர்களுக்கு எண்ணங்கள் ஈடேறும், காரிய ஜெயமாகும், மனமகிழ்ச்சி வந்து சேரும், எண்ணிய காரியங்கள் அனைத்தும் கைகூடி வரக்கூடிய நாளாக அமையக்கூடும். இன்று மிருகசீரிச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எண்ணங்கள் ஈடேறும், காரிய ஜெயமாகும், மனமகிழ்ச்சி வந்து சேரும். திருவாதிரை நட்சத்திரம் சற்று கவனம் நிதானத்துடன் இருக்க வேண்டும், பொறுமையோடு இருக்க வேண்டும். சில சிக்கல்கள் பிரச்சனைகள் அனைத்தும் குறையக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையக்கூடும். புனர்பூச நட்சத்திரம் அனைத்து காரியத்திலும் வெற்றி, மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் வந்து சேரக்கூடிய நாளாக அமையும். நண்பர்களே, இன்றைய கடகராசி நண்பர்களுக்கு எண்ணங்கள் ஈடேறும், காரிய ஜெயமாகும், மனமகிழ்ச்சி வந்து சேரக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையக்கூடும். புனர்பூச நாலாம் பாதம் எண்ணங்கள் ஈடேறும். பூசம் சற்று பொறுமை நிதானத்துடன் இருந்தாலே சர்வ காரியமும் ஜெயமாகும். கேட்டை நட்சத்திரம் எண்ணிய காரியங்கள் அனைத்தும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக அமையக்கூடும். நண்பர்களே, இன்றைய சிம்மராசி நண்பர்களுக்கு எண்ணங்கள் எளிதாக நிறைவேறக்கூடிய நாளாக அமையும். சில நேரம் சிறு சிறு சிக்கல்கள் இருக்கும், இருந்தாலும் எண்ணங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு மனசாந்தம் ஏற்படக்கூடிய நாளாக அமையும். மக நட்சத்திரம் சற்று எதிர்பார்த்த வரவு வந்து சேரும், மனமகிழ்ச்சி கூடும். பூர நட்சத்திரம் சற்று என் கவனமுடனும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். உத்தரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் எண்ணங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். நண்பர்களே, இன்றைய கன்னிராசி நண்பர்களுக்கு சர்வ காரிய ஜெயம், மன மகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் வந்து சேரும்.
கோலமிருந்தடி குங்குமம் போடடி மேளம் முழங்கடி, தீபம் ஏத்தடி செவ்வந்தி வழியடி தெய்வம் வரும் வழியே.
சிக்கல்கள் தீர்வாகும். தெய்வத்தினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். உத்திரம் ஒன்றாம் ரெண்டு மூணு நாலு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அனைத்து காரியத்திலும் வெற்றி கிடைக்கும். அஸ்த நட்சத்திரம் சற்று பொறுமை நிதானத்துடன் இருக்க வேண்டும். உடன் இருப்பவர்கள் உற்றார் உறவினர்களால் மனசங்கட்டம் ஏற்படும். சித்திரை நட்சத்திரம் சர்வ காரிய ஜெயம், மன மகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் வந்து சேரக்கூடிய நாளாக அமையக்கூடும். நண்பர்களே, இன்றைய துளாராசி நண்பர்களுக்கு தடைகள் அனைத்திலும் விலகி சாந்தமும் சந்தோஷமும் வந்து சேரக்கூடிய நாளாக அமையக்கூடும்.
எண்ணங்கள் ஈடேறக்கூடிய நாள். காரிய ஜெயமாகும். சித்திரை நட்சத்திரம் மூணு நாலு பாதம் சர்வ காரிய ஜெயம் உண்டாகும். சுவாதி நட்சத்திரம் சற்று பொறுமை நிதானத்துடன் இருக்க வேண்டும். சிறு சிறு மன உளைச்சல் சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. விசாக நட்சத்திரம் அனைத்து காரியத்திலும் வெற்றி, மன மகிழ்ச்சி, சாந்தம் வந்து சேரக்கூடிய நாளாக அமையும். நண்பர்களே, இன்றைய விருச்சிக ராசி நண்பர்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையக்கூடும். சிக்கல்கள் அனைத்தும் தீர்வாகக்கூடிய நாள். மிகவும் சிறப்பான நாளாக அமையும்.
கந்தனவர் பேரை சொல்லி
விசாக நாலாம் பாதம் அனைத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாகும். அனுசம் சற்று பொறுமை நிதானத்தோடு இருந்தாலே காரிய ஜெயமாகும். இன்றைய சந்திரன் உங்களுடைய நட்சத்திரத்தில் பயணிப்பதால் பொறுமையோடு இருங்கள். சர்வ காரியமும் ஜெயமாகும். குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு மன சாந்தமும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். கேட்டை நட்சத்திரம் அனைத்து காரியத்திலும் வெற்றி கிடைக்கும். மனமகிழ்ச்சி சாந்தம் வந்து சேரக்கூடிய நாளாக அமையக்கூடும். நண்பர்களே, இன்றைய தனுசு ராசி நண்பர்களுக்கு சிறிய சிறிய நன்மைகள் ஏதாவது ஒரு வகையில் மன உளைச்சலும் சங்கட்டங்களும் வரக்கூடும். இருந்தாலும் நீங்கள் பொறுமை நிதானத்தோடு தெய்வ வழிபாட்டினை, குலதெய்வ வழிபாட்டினை மேற்கொள்வதன் மூலம் சர்வ காரிய ஜெயம் வந்து சேரக்கூடிய நாளாக அமையும். நண்பர்களே, இன்று மகர ராசி தனுசு ராசியில் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிறிய சிறிய வரவுகள் வந்து சேரும். மனசங்கட்டங்கள் விலகும். பூராட நட்சத்திரம் எல்லா வகையிலும் கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் நிதானத்துடன் இருக்க வேண்டிய நாள். உத்திராட நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் அனைத்து காரியத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக அமையக்கூடும். நண்பர்களே, இன்றைய மகர ராசி நண்பர்களுக்கு சர்வ காரிய ஜெயம், மன மகிழ்ச்சி, சாந்தம் வந்து சேரும். சிறிய சிறிய தடங்கள் இருக்கும், இருந்தாலும் பெரிய அளவுக்கான மன சாந்தமும் சந்தோஷமும் ஏற்படக்கூடிய நாளாக அமையக்கூடும். உத்திராடம் ரெண்டு மூணு நாலு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அனைத்து காரியத்திலும் வெற்றி கிடைக்கும். திருவோண நட்சத்திரம் உற்றார் உறவினர்கள் நண்பர்களால் மனசங்கடங்கள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் சற்று கவனம் நிதானத்துடன் எல்லோரிடத்திலும் பக்குவத்தோடு இருப்பது மிகவும் நன்று. அவிட்ட நட்சத்திரம் எண்ணங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். மன மகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் வந்து சேரக்கூடிய நாளாக அமையும். நண்பர்களே, இன்றைய கும்பராசி நண்பர்களுக்கு சர்வ தடைகளும் விலகும். மனம் சாந்தமும் சந்தோஷமும் ஏற்படும். சர்வ காரிய ஜெயம் ஒன்று சேரும். அவிட்ட நட்சத்திரம் ரெண்டு மூணு பாதத்தில் பிறந் மூணு நாலு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி வந்து சேரும். சதய நட்சத்திரம் சற்று பொறுமை நிதானத்தோடு இருக்க வேண்டும். மனம் மன உளைச்சல் சங்கட்டங்கள் வந்து சேரும். கவனமுடன் இருக்க வேண்டும். பூரட்டாதி நட்சத்திரம் சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் அனைத்தும் வந்து சேரக்கூடிய நாளாக அமையும்.
இன்று குலதெய்வ வழிபாட்டினை மன திருப்தியும் சாந்தத்தையும் ஏற்படுத்தும். பூரட்டாதி நட்சத்திரம் தலைப்பட்ட காரியங்கள் கைகூடும் நாளாக அமையும். நண்பர்களே, இன்றைய மீனராசி நண்பர்களுக்கு அனைத்து காரியத்திலும் வெற்றி கிடைக்கும். தடைகள் அனைத்தும் விலகும். எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும். சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி உண்டாகும். குலதெய்வ வழிபாட்டினை சில நாட்களாக மன உளைச்சல் இருந்தது இன்றைய நாளில் விலகக்கூடும். ஜலராசி என்பதனால் ஜலத்தில் இறங்கி குளிக்கும்போது சற்று கவனம் நிதானத்துடன் பொறுமையுடன் இருக்க வேண்டிய நாளாக அமையும். மீனராசி, கடகராசி, விருச்சிக ராசி இதெல்லாம் ஜலராசி என்பதனால் சற்று பொறுமை நிதானத்தோடு இருக்க வேண்டும். அதே நேரத்தில் காரியம் அனைத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையுது. பூரட்டாதி நான்காம் மாதம் அனைத்து காரியத்திலும் வெற்றி.
வந்த நிலவாயில்
உத்திரட்டாதி சற்று பொறுமை நிதானத்துடன் இருந்தாலே சர்வ காரிய ஜெயம் வந்து சேரும். ரேவதி அனைத்து காரியத்திலும் வெற்றி, மன மகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் வந்து சேரும். நண்பர்களே, இன்றைய ஆடி பெருக்கு குல தெய்வ வழிபாட்டினை நம்மளுடைய மூதாதையர்கள் வழிபட்ட நம்மளுடைய பூர்வ புண்ணிய தலங்களுக்கு சென்று வழிபடுவதன் மூலம் சர்வ காரிய ஜெயம் உண்டாகும். வீட்டில் உள்ள பூஜை அறையில் உள்ள சர்வ தெய்வத்துக்கு உண்டான பொருள்களை சுத்தம் செய்து வழிபடுவதன் மூலம் மன சாந்தமும் சந்தோஷமும் வந்து சேரக்கூடிய நாளாக அமையக்கூடும் என்பதனால் அனைவரும் இந்த ஆடிப்பெருக்கினை மகிழ்ச்சியோடு கொண்டாடி அதே நேரம் எந்த விதமான சிக்கல்களும் மன உளைச்சல்களும் ஏற்படாமல் இருக்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி நிறைவு செய்கிறேன். நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
வேலும் இருக்கு.